Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் ஃபஸ்ட்டாக, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரெண்டாவது குறிப்பு சே அப்படிங்கிற முதல் எழுத்து குறிப்பு எழுத்தாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது குறிப்பு இது ஒரு பெயர், இது ஒரு பெயர். அதற்கடுத்ததாக நான்காவது குறிப்பு இது ஒரு மனிதனின் பெயர். அதற்கடுத்ததாக ஐந்தாவது குறிப்பு ரொம்ப எளிமையானது தான், இது ஒரு ஆணின் பெயர், இது ஒரு ஆணின் பெயர். கடைசியாக ஒரு குறிப்பு சொல்கிறேன், இந்த குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். முதல் எழுத்து சே அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதி எழுத்தையும் நான் சொல்கிறேன், ரெண்டு சொல்லி இன்னன்னா, ரெண்டு சொல்லி இன் கடைசி இறுதி எழுத்து. மீதம் இடையில இருக்கக்கூடிய ரெண்டு எழுத்தை பூர்த்தி பண்ணி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.